தாடி வைக்கிறோம் இல்லையா, மார்க்கம் சொல்லக்கூடிய முறையில் தாடி வைக்கணும். அந்த தாடி வைக்கிறதுல கூட இப்போ சீக்கியர்கள் தாடி வைப்பாங்க, அவங்க தாடியை சுருட்டி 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 வச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தில் யார் இப்படி தாடியை முடிச்சு போட்டு கொள்கிறார்களோ அவர்களை விட்டும் இந்த முஹம்மத் முற்றிலுமாக பொறுப்பு நீங்கியவன் சொல்லிட்டான். யார் தாடியை சுருட்டி வைக்கிறாங்களோ எனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி என்னங்க, நீங்க தாடி வைக்கிறதாக இருந்தால் கூட அந்த தாடி எப்படி வைக்கணும், மார்க்கம் சொல்ற முறையில் வைக்கணும். பாருங்க, பல பேர் தாடியில கூட நடிகர்கள் மாதிரி தாடி வைக்கிறது, விளையாட்டு வீரர்கள் மாதிரி தாடி வைக்கிறது. அப்ப இது வந்து என்னங்க ஹராம். இது இதற்கு அவருக்கு தண்டனை உண்டு. மீசையை பெருசா வைக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீசையை ஒட்ட நறுக்குங்கள், தாடியை வளர விடுங்கள். இதுதான் அவங்களுடைய வழிகாட்டுதல். மீசையை ரொம்ப வைக்கக்கூடாது, மீசையை ஒட்ட நறுக்கிருங்க, தாடியை வெட்டுங்க. மீசையை பெருசா வைக்கிறவன் என்னை சார்ந்தவன் அல்ல, மீசையை வெட்டாதவன் என்னை சார்ந்தவன் அல்லன்னு சொன்னாங்க. இப்ப மீசை வந்து சாப்பிடும்போது கீழே அந்த உதட்டுல படுற அளவுக்கு, உணவுல நனைகிற அளவுக்கு தாடினங்க மீச முடிய வளர்ப்பது இருக்கிறது, அது ஜாயிஸ் இல்லை, அது ஹராம். அது அதனால மீசையை கத்தரிக்குமாறு என்ன செஞ்சாங்க, உத்தரவிட்டாங்க.